வணக்கம். Minnal24 செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருஷ்ணமூர்த்தி ரதுஜன். முதலில் தலைப்புச் செய்திகள். பனையில் ஏறிய குடும்பஸ்தர் உயிரிழப்பு. 30 லட்சம் குடும்பங்களுக்கு 10 கிலோகிராம் அரிசி. மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரி மீது துப்பாக்கிச் சூடு. இரத்த காயங்களுடன் பெண்ணின் சடலம் மீட்பு. தொடர்வது விரிவான செய்திகள். மட்டக்களப்பில் தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாட மக்கள் தயாராகி வருகின்ற நிலையில் சனிக்கிழமை புத்தாண்டு பிறக்க உள்ளதால் புத்தாடைகள் மற்றும் பொருட்களை கொள்வனவு செய்ய பொதுமக்கள் நகரங்களில் கூட்டம் கூட்டமாக செல்கின்றார்கள்.
2020ஆம் ஆண்டு முதல் கோவிட் தொற்று பரவல், கடுமையான பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக மக்கள் தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாட முடியாத சூழலை எதிர்கொண்டிருந்தனர். இம்முறை கடுமையான பொருளாதார நெருக்கடியை மக்கள் எதிர்கொண்டுள்ள போதிலும் நாட்டில் ஏற்பட்டுள்ள ஓரளவு ஸ்திரமான அரசியல் சூழ்நிலை காரணமாக புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. அந்த வகையில் இன்று வியாழக்கிழமையும் நாளை வெள்ளிக்கிழமையும் அதிகளவான மக்கள் தமது தேவைகளின் நிமித்தம் மட்டக்களப்பில் அமைந்துள்ள வியாபார நிலையங்களுக்கு வருவார்கள் என வியாபாரிகளால் எதிர்பார்க்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக வைத்தியர் ராஜரத்தினம் முரளீஸ்வரன் இன்று வியாழக்கிழமை தமது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார்.
மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் புதிய பணிப்பாளராக கடமையேற்றுள்ள வைத்தியர் ஆர். முரளீஸ்வரனை மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையின் பிரதி பிராந்திய சுகாதார பணிப்பாளர் நவலோஜிதன் உள்ளிட்ட வைத்திய அதிகாரிகள், பிராந்திய சுகாதார பணிமனையின் உயர் அதிகாரிகள், உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் வரவேற்றனர். கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையின் பணிப்பாளராக கடமையாற்றி வந்த வைத்தியர் ஆர். முரளீஸ்வரன் பதவியுயர்வு பெற்று கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளராக பதவியேற்றுள்ள நிலையில் இன்று தனது கடமைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு நுங்குவட்ட பனைமரத்தில் ஏறி தவறி வீழ்ந்ததில் 3 பிள்ளைகளின் இளம் தந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்று முன்தினம் கைத்தடி பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
கைத்தடி பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான செல்வராசா கேதீஸ்வரன், வயது 49 என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டில் இருந்து வந்தவர்களுக்கு நுங்கு வெட்டி கொடுக்க பனை மரத்தில் ஏறிய போது தவறி வீழ்ந்து படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் குறித்த நபர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
உடல் கூற்று சோதனைக்கு பிறகு சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசாங்கத்தினால் 10 கிலோகிராம் வீதம் 30 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த அரிசியை புத்தாண்டுக்கு முன்னதாக வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார்.
குறித்த அரிசி தொகையை இம்மாதம் 21ஆம் திகதி மற்றும் மே மாதத்தில் வழங்குவதற்கு அரசாங்கத்தால் திட்டமிடப்பட்டிருந்ததாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் புத்தாண்டுக்கு முன்னர் விநியோகிக்கக்கூடிய அனைத்து பிரதேசங்களிலும் அரிசி விநியோகிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மாத்தறை பகுதியில் உத்தரவை மீறிச் சென்ற லொரி மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர்.
கணங்கி ரஜமகா விகாரைக்கு அருகில் இன்று வியாழக்கிழமை அதிகாலை 4:30 மணியளவில் மாடுகளை லொரியில் ஏற்றிச் செல்வதை அவதானித்த இரவு நேர கண்காணிப்பு போலீஸ் குழு லொரியை தொழிலியத்த பிரதேசத்தில் நிறுத்துமாறு உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் லொரி அதனை மீறி தொடர்ந்தும் பயணித்ததால் போலீசார் வாகனத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடாத்தியதில் லொரியில் இருந்த ஒருவர் படுகாயம் அடைந்ததுடன் மேலும் இருவர் தப்பிச் சென்றுள்ளனர். கிங்தோட்டை மாபுக்கல பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். சந்தேக நபர் தற்போது சிகிச்சைக்காக கெராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கம்பஹா மாவட்டத்தில் இரத்த காயங்களுடன் பெண்ணின் சடலம் இன்று வியாழக்கிழமை மீட்கப்பட்டுள்ளது.
உரக்கஸ் மன்ஹந்திய மேக்கஸ்பிட்டிய வீதிக்கு அருகில் உள்ள ஸ்டிக்கர் கடையொன்றிலிருந்து இரத்த காயங்களுடன் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கடையின் உரிமையாளரின் மனைவியான யமுனா நிரோஷினி வயது 41 என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது கணவருடன் குறித்த கடையில் வசித்து வந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள புனே பகுதியில் அமைந்துள்ள உணவகங்களுக்கு விநியோகிக்கப்பட்ட பனிக்கட்டியில் உறைந்த நிலையில் எலி கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் குறித்து வாட்ஸ்அப் புகைப்படங்கள் வைரலானதை அடுத்து மக்கள் உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் உள்ளிட்ட கண்காணிப்பு அதிகாரிகள் மீது அதிருப்தி அடைந்துள்ளனர். அதிகாரிகள் முறையாக ஆய்வு செய்யாமல் அலட்சியமாக இருப்பதுதான் இதற்கு காரணம் என கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து போலீசார் இது தொடர்பாக பனிக்கட்டிகள் விநியோகம் செய்யப்பட்ட இடங்கள், பனிக்கட்டி தொழிற்சாலைகளை தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர்.
தென்கொரிய பொதுத் தேர்தலில் ஆளும் கட்சி படு தோல்வியடைந்துள்ளது. எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ளது.
300 ஆசனங்களிற்கான தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியும் சிறிய கட்சிகளும் இணைந்து 192 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. இந்த தேர்தல் ஜனாதிபதி யூன் சுக் இயோலின் ஆட்சி குறித்து சர்வஜன வாக்கெடுப்பாக கருதப்பட்டது. தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து அவரது கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பிரதமரும் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது.
தொடர்ந்து வார நாட்களில் மாலை 6 மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட www.minnal24.com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.